ஆ இதுல உட்காரு மருமவள. ஆ மைனி, இனிமே ரெண்டு பேரும் சேர்ந்து அண்ணனை நீங்களும் மேலே பாப்பாக்கு தண்ணியை ஊத்துங்க. அதுக்கப்புறம் பொம்பளை பிள்ளையில தண்ணி ஊற்றிக்கிடுவா அவளுக்கு. அப்புறம் நீங்க வந்துருங்க. ஆமா, மொத பட்டைக்கு நீங்க ஊத்துங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆ சரி.
மச்சான் சஞ்சய், என்ன மாப்பிள்ள நமக்கு இங்க என்ன வேலை, வா நம்ம போலாம். ஆமா பத்தியா, வா நம்ம போவோம்.
இல்ல நீங்க என்ன இங்க பண்ணிக்கிட்டு இருக்கியே? அதானே, பொம்பளை பிள்ளைல இருக்க இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
அதனாலதான் நாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கோம். பொம்பளை பிள்ளைகள் இருக்க வேண்டிய இடத்துல நாங்க என்னத்துக்கு இருக்கணும்னு.
சும்மா நடிக்காதீங்க. பொம்பளை பிள்ளைல இருக்க இடத்துல அங்கே இங்கே நடந்து சீன் போட்டுனா எல்லா பிள்ளைகளும் உங்களை பார்க்கணும் தானே நடந்துட்டு இருக்கீங்க அங்கேயும் இங்கேயும்.
அட நீ வேறம்மா, நாங்க சீன் போட்டு ஒரு புரோஜனம் கிடையாது, அம்மன் சொல்லிக்கு புரோஜனம் இல்ல. நாங்க போறோம், நீங்க என்னமோ பண்ணுங்க.
ஆமா ஆமா, முதல்ல நீங்களாம் இடத்த காலி பண்ணுங்க, இங்க நிற்க கூடாது.
சரிங்க மேடம். ஆண்டிலாம் எங்க?
எங்க அம்மா அங்கே உட்கார்ந்துருக்காங்க. அவங்க தான் எங்களை இங்கே அனுப்பி விட்டாங்க, தண்ணி ஊற்றுற இடத்துக்கு போ, இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு. அதான் வந்தோம்.
ஓ சரி சரி, நீங்க பாருங்க, நாங்க அங்க போய் ஆண்டியை கவனிக்கிறோம்.
ம் போங்க போங்க.
சந்தியாக்கா அங்க பாருங்க, அங்க அந்த பொண்ணுக்கு தண்ணி ஊத்துறாங்க.
ஆமா ஆமா, நீயும் பாரு பாரு, அடுத்து உனக்கு தான்.
போங்கக்கா, சும்மா இருங்க, கிண்டல் பண்ணாதீங்க.
உண்மையதான் அப்படி சொல்றான். உனக்கும் இப்படிதான் தண்ணி ஊத்துவாவ, பார்த்து வச்சுக்க.
போங்கக்கா, சும்மா சும்மா கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க நீங்க.
ஆமா, இவ்வளவு நேரம் நீ எங்க போன? ஆளையே காணோம்.
நான் ஃபுல்லா எல்லா இடமும் சுத்தி பார்த்தேன், சூப்பரா இருக்கு. நிறைய பூ டெக்கரேஷன்லாம் அழகழகா இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு விளையாடிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா, சரி சரி, அதான் ஆளை காணுமேனு பார்த்தேன். எங்கேயும் தனியா போவாத, இனிமே இருட்டிருச்சு, இனிமே எங்க கூடயே நில்லு.
ஆ சரிக்கா.
ரமணி போதும் போதும், இனிமே பொம்பளை பிள்ளைங்க தண்ணி ஊத்தி துணியை மாத்தட்டும், நீ வா. ஆ சரிக்கா. எங்க போதுமா? சரி விடுங்க.
ஆ சரி, அப்ப நான் போலாமா?
ஆமா நீங்க போங்க, மாலை போடுறதுக்கு கூப்பிடுவாங்களா இருக்கும், மாலை போடும்போது மட்டும் வந்துருங்க.
ஆ சரி.
சஞ்சனம்மா நீ அவளுக்கு தண்ணி ஊத்து, அப்புறம் அங்கே பொம்பளை பிள்ளைங்க கவல அவங்களெல்லாம் கூப்பிட்டு தண்ணி ஊத்த சொல்லு. என்ன ரெடி பண்ணுங்க, அம்மா நான் அந்த வாரேன். ஆ சரிம்மா. ஏக்காவா நம்மளும் அப்படி போய் நிற்போம். நம்மளாம் மேக்கப் பண்ணி விட்டு அந்த பிள்ளைகளுக்கு பிடிக்காது, அதுவழே அதுகளுக்கு பிடிச்ச மாதிரி மேக்கப் பண்ணிட்டு போட்டோம். நம்ம அங்கே போய் நிற்போம் வாங்க. ஆமா அதுவும் சரிதான், நீ வா. உன்கிட்ட ஒன்று கேட்கணுண்டே, வா முத. மருமவள நீ போய் ஒரு பட்டையில கொஞ்சம் சாப்பாடு, ஒரு 3 பட்டையில சாப்பாடு எடுத்துக்க, அப்புறம் ஒரு கொல்லிக்கட்டை எடுத்துக்க, எடுத்துட்டு வா. அப்பதான் அவளை சாப்பாடை தாண்ட வச்சு அந்த கொல்லிக்கட்டையும் தாண்ட வச்சு முடிச்சாதான் அவளுக்கு சடங்கு தீட்டு கழியும் பத்துக்க. ஆ சரிதே. என்னக்கோ என்னமோ திடீர்னு என்கிட்ட கேட்கணும்னா என்னது? அந்த தட்டு வரிசை எடுக்க வரும்போது அந்த பிள்ளைகளோட பாத்தியா நீ? எந்த பிள்ளைகள? அதாளா சீர்வரிசை பொருள் எடுத்துட்டு வரும்போது ரெண்டு பேரும் உங்ககிட்ட சண்டை போட்டாள்வல, இந்த கவரிங் நகையான்னு கேட்டு அவ்வளோ கூட பேசி சிரிச்சிட்டு இருந்த பிள்ளைகள் தான் தட்டு எடுக்க வந்துச்சு. அந்த பிள்ளைகளை இதுக்கு முன்னாடி நீ பார்த்துருக்கியா எங்கேயாயினும்? நான் அந்த பிள்ளைகள் மூஞ்சி ஒழுங்கா பார்க்கலையே. பார்க்கலையோ? எனக்கு என்னமோ அது உன் தம்பி பிள்ளைகளோன்னு தோணுது பத்துக்க. தம்பி பிள்ளைகளா? அதுவும் எப்படி இங்கே வரப்போகுது? இந்த அந்த பக்கம் தான் நிற்குது. அந்த பிள்ளைகள கொஞ்சம் பாரா. எனக்கு என்னமோ அந்த பிள்ளைகள உங்க தம்பி கூட தான் ஒருக்கா துணி கடையில் பார்த்த ஞாபகம். அப்பதான் அந்த பிள்ளைகள காட்டி தந்தேன் எனக்கு. அதே மாதிரி இருக்கு. யார் அதுல ஒரு 5 பிள்ளைகள் நிற்காதுவா? ஆமா அதான்.
ஆமா அதான். அதுல ஒரு சின்ன பிள்ளை நிக்க, அது எனக்கு யாருன்னு சரியா தெரியல. அடுத்து ரெண்டு பெரிய பிள்ளை நிக்கழுவ பேரு நல்லா கலையா அழகா, அந்த பிள்ளைகள் தான். அதுதான் உங்க தம்பி பிள்ளைகளா இருக்கும்னு நினைக்கேன். அட இந்த பிள்ளைகளா ஏழா பதட்டமாவுரா, உனக்கு அந்த பிள்ளைகள தெரியுமா ஏற்கனவே? நான் அந்த பிள்ளைகளோட ஒருக்கா துணி கடையில பார்த்துருக்கேன் பத்துக்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு நாள் அது வீட்டுக்கே போனேன். அதான் அந்த திருச்செந்தூர்ல செயினை நான் பறி கொடுத்துட்டேன் பேரு திருடங்கிட்ட. அதை காப்பாற்றி தந்த பிள்ளை தான் அதில் பெரியவா ஒருத்தி நிற்க பேரு. அந்த பெரிய பிள்ளை தான் என்னைய செயினை எடுத்து தந்தா. போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் எழுதி கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். யார் அந்த பெரிய பிள்ளையா? அந்த நடுவில் நிற்க பெரிய பிள்ளை இல்லை, அந்த முத நிற்க பேரு பெரிய பிள்ளை அவ. அவளை தான் நானும் சொல்லியேன். அந்த ரெண்டு பிள்ளைல தான் தண்டை பண்ணி ஒருக்கா எனக்கு கடையில் காட்டி தந்தான். எனக்கு ஒரு தடவை தான் பார்த்தேன்றது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை பத்துக்க. அதான் நீ எப்படா பார்த்துருப்பிய என்னமோன்னு தான் கேட்கேன். ஏன்னா எனக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு பத்துக்க. இந்த பிள்ளை வீட்டுக்கு போய் நாங்கள் நன்றி சொல்ல போனோம். போகும்போது அந்த அம்மாக்காரி பேர் லட்சுமின்னு சொன்னா. ஆனால் அப்பங்காரி பேரை கேட்காம விட்டுட்டேன் பத்துக்க. அதான் எனக்கு ஒரு உறுத்திட்டே இருந்து அதுக்கப்புறம் தண்டை பண்ணி நம்பரையும் தேடி பார்த்தேன் கிடைக்கல. போன தண்ணிக்குள்ளே விழுந்துட்டா. அதனால அதை சரி பண்ண கொடுத்தேன். அவ்வளவு நம்பரெல்லாம் போய் போச்சு. அதுக்கப்புறம் நம்பரை காணும். அவனும் நான் போன போடுவான்னு பார்த்தா அவனும் போடாண்டாங்க. நான் அதான் உன்கிட்ட நம்பர் கேட்டுக்கிட்டே இருந்தேன். நான் அவன் நீ எங்கே இருக்கா என்னன்னு விவரத்தை கேட்கணும்னு இருந்தேன். முன்னாடி இருந்த இடத்தெல்லாம் வித்தாச்சு. அவள் அதுக்கப்புறம் தாகாரி வீட்டில் எங்கேயோ இருக்கான்னு சொன்னாங்க. அந்த இடம் தான் எந்த இடம் எந்த ஊர் என்ன ஏதுன்னு விவரம் தெரியல நமக்கு. அதனால தான் எனக்கு இப்போ இந்த பிள்ளை எல்லாம் யார் என்னன்னு தெரிய மாட்டேங்குது பத்துக்க. இல்லாட்டினா கொஞ்சம் விசாரிச்சு பார்த்துடலாம். இனிமேல் இவங்கிட்ட தான் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிடணும் அவன் பிள்ளை யாருன்னு. ஆனால் இப்போ இந்த பிள்ளைங்க வந்திருக்குன்னா அப்போ தாகாரியும் வந்திருப்பாளோ, உன் தம்பியும் வந்திருப்பானோ? தம்பி வந்தால் தான் தம்பிக்கு தான் தெரியும்ல, இவிய தங்கச்சி எல்லாம் பார்த்துருப்பாம்ல எங்கள் கல்யாணத்தோட. அப்பனா தான் நான் வருவேன் அவனுக்கு தெரியுமே. அவன் வந்திருக்காண்டானா இருக்கும். ஒருவேளை லட்சுமி வந்திருப்பாளோ? லட்சுமியை மட்டும் எப்படிக்கா கூப்பிடுவாங்க உங்க நாத்தனாரு? அவளுக்கு இவளை தெரியாதுல்ல லட்சுமிய. என்னமோ போ, எனக்கு என்னமோ உன் தம்பி பிள்ளைகள் மாதிரி தான் தெரியுது.
இவ நம்ம போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோமா?
நீ வேற சும்மா இருவே சின்ன பொண்ணு. நம்ம என்னத்துக்கு போய் ஹெல்ப் பண்ணணும்? அவியெல்லாம் கூப்பிட்டா நம்ம போவோம். நம்மளே போய் டைரக்டா போய் அசிங்கப்படாண்டாம்.
ஆமா, நம்ம போய் வாண்டடா ஹெல்ப் பண்ணனா நம்மள இன்சல்ட் பண்ணிடுவாங்க. நம்ம பாட்டுக்கு நிப்போம். அதுக்கப்புறமா அவங்களா கூப்பிட்டா வேணா ஹெல்ப் பண்ணிக்கலாம்.
அந்த பிள்ளைக்கு ஹேர் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணால் நல்லா இருக்கும். அந்த பிள்ளைக்கு பெருசாக என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணாலும் அப்படிதான் இருக்கும். அதுக்கு சுருட்ட முடி.
ஆமாம், எனக்கெல்லாம் சுருட்ட முடி தான் பிடிக்கும் தெரியுமா? எனக்கு இந்த மாதிரி கம்பி மாதிரி நீட்டமாக இருக்க முடி பிடிக்கே இல்லை.
அவ்வளோ சுருட்ட முடி பிடிக்கலன்னு ஸ்ட்ரைட்டிங் பண்ணி உன்னை மாதிரி நீளமாக முடி வேணும்னு நினைக்காத. நீ என்னன்னா உனக்கு நீளமாக கம்பி மாதிரி இருக்க முடி பிடிக்கல, சுருட்ட முடி வேணுங்க.
ஆமா, எல்லாரும் அப்படிதான். இப்படி இருந்தா அப்படி இருக்கணும் பாங்க, அப்படி இருந்தா இப்படி இருக்கணும் பாங்க.
அதில் ஒருத்தி தான் என் மொவன் கூடயும் படிக்கா. என் மொவன் அந்த பிள்ளையும் அந்த தாய்காரியும் ரொம்ப பெருமையாக எப்பயும் பேசுவான் பத்துக்க. எனக்கு அதனாலேயே அந்த பிள்ளை என்னமோ எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. பார்க்க நல்லா தான் இருக்குது அந்த பிள்ளை, ஆனால் என்னமோ எனக்கு பிடிக்கல பத்துக்க. எனக்கு தெரியாமையும் அது வீட்டுக்கே எத்தனை முறையோ போயிருப்பேங்க. எனக்கு அப்படி சொல்லும்போது பயமா இருக்கு. நான் எப்படியானு என் மொவனை இவிய தங்கச்சி மொவளுக்கு தான் கட்டணும்னு நான் இருக்கேன், குறியா இருக்கேன். ஆனால் இவன் எதுவும் சொல்லி கடைசியில் அந்த பிள்ளைய தான் கட்டுவேன்னு சொல்லிடுவானோன்னு கூட எனக்கெல்லாம் தோணுது தெரியுமா? பயமா இருக்கு இந்த காலத்து பிள்ளைகளோட நினைச்சி. கட்டுவேன்னு சொன்னா என்ன, உன் தம்பி பிள்ளையா இருந்தா கட்டி கொடுக்க மாட்டியா என்ன?
தம்பியா இருந்தாலும் சரி அண்ணனா இருந்தாலும் சரி, பணம் பணத்தோட தான் சேரணும். அதுதான் நமக்கு நல்லது. நான்லாம் கட்டி வைக்கவே மாட்டேன். சரி சரி கோவப்படாத, நான் உங்ககிட்ட சும்மா தான் விளாட்டுக்கு கேட்டேன். முத அந்த பிள்ளையை கூப்பிட்டு தாகாரி யாரு தவப்பன் யாரு என்னன்னு அதுக்கிட்ட முழு விவரத்தை கேட்கணும் பத்துக்க. அப்பதான் நம்ம குழப்பம் தீரும். போய் பேசுவோமா? சரி இப்போ பிள்ளைக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கவல்ல, அது வேணுமே நீ உன் அத்தைக்காரிக்கு முறைய செய்யு. அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம். எப்படி அந்த பிள்ளைக்கு தாய் தகப்பன் வந்திருந்தனா அதுல பார்த்தா தெரிஞ்சிரும்ல இது யாரு என்னன்னு. எம்மாங்கன்னு வாங்க, வந்து பிள்ளைக்கு கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணுங்கம்மா. நீ யாராவது? ஆமா நீங்க சொல்றதும் சரிதான். சரி அப்புறம் பார்ப்போம் இதை. ஆ அந்த வாரம் ஆண்டி. இப்போ வாங்க போவோம், கூப்பிடுறாவல்ல.
ம் சரி போ போ. எல்லாம் எங்களா கொண்டுட்டு போறீங்க எங்கள் வேலை? எக்கோ அங்க பாருங்க பஃபே. ஆனா இன்னும் சாப்பாடு போட ஆரம்பிக்கலன்னு நினைக்கேன். இன்னும் ரெடி ஆகிட்டு தான் இருக்கு போல இருக்கு.
சுட சுட தருவாவெல்லாம் இருக்கும். ஹோட்டல்கார் வீட்டு ஃபங்க்ஷன்ல, அதனால ஹோட்டலில் வேலை செய்கிற செஃப்பெல்லாம் பிடிச்சி இங்கே வேலை செய்ய போட்டார் போல இருக்கு.
ஆ ஆமா ஆமா இருக்கும் இருக்கும். எல்லாம் அவியல்வே என்னமோ பண்ணிட்டு போறாவளா, அதுக்கு இதுக்கெல்லாம் என்னையும் கூட இழுத்துக்கிட்டு வந்திய. நான் அங்க சிவனேன்னு தானே உட்கார்ந்துருந்தேன். வச்சு நீங்க சாப்பிடதான் மாண்டிய. சரி பாக்கையாவது செய்வீங்களா, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தோம். உங்க பங்கையும் வாங்கி எங்க கிட்ட தந்துடுறீங்களா? ஏழா உங்களுக்கு அங்க என்ன சோற போடாண்டாவே போடுவாவுக்கோ. அவியல்வ முன்னாடி நம்ம போய் எடுக்கும்போது கொஞ்சோட தான் எடுக்க முடியும். நிறைய எடுத்தா என்ன இது இப்படி வாங்கி திங்குது அப்படின்னு நினைப்பாவில்ல. உங்க பங்கு வாங்கி எங்க கிட்ட தந்துட்டேன்னு வைங்க, அதையும் நாங்க தின்னா வயிறு ஃபுல்லா நிறைஞ்சிரும்ல. அதுக்குதான் இங்க எவ்வளோ டிஷ் என்ன பொருள் வச்சிருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சோட எடுத்து திங்கும்போது வயிறே நிறையா இருக்கும். நிறைய நமக்குலாம் பிரியாணி கிரியாணின்னு நிறைய வச்சு தின்னாதான் நல்லா இருக்கும். இங்கே பிரியாணிலாம் போடுற மாதிரி தெரியல, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சோட தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா டிஷ்ஷு நிறைய இருக்கு. நான் ஒரு ரவுண்ட் அவ்வளவும் அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன்.
நப்பி பண்டாரங்கிறது சரியா இருக்கு.
அட இதுக்கெல்லாம் நான் வருத்தப்பட மாட்டேன். இந்த மாதிரி சாப்பிட்ற சான்ஸ் எப்பனா தான் கிடைக்கும். கிடைக்கிறத யூஸ் பண்ணிக்கிடணும். அங்க எல்லாம் நமக்காக தான் வகை வகையா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவ்வளோத்தையும் டேஸ்ட் பண்ணிடணும். சரி நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணுங்க. நான் பெரிய பொண்ணு உன் கார்ல போய் நான் கொஞ்சம் படுத்துக்கிடட்டுமாடே. எனக்கு ரொம்ப தலை கிருகிருன்னு சுத்துது, இன்னும் தலைவலி வேற போல பத்துக்க. அதனால நான் போய் படுத்துக்கிடியே.
இது என்னக்கோ போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய, இதுக்கு எதுக்குக்கோ நீங்கள் வரணும்?
ஆமா அதானே, அந்த பிள்ளைக்கு தண்ணி ஊத்துறதை இன்னும் பார்க்கல. இவிய பாட்டுக்கு போறேங்க. அவளை தண்ணிலாம் அங்கே அப்படியே ஊத்த ஆரம்பிச்சு பிள்ளைய ரெடி பண்ண ஆரம்பிச்சிருப்பாவ. கொல்லிக்கட்டெல்லாம் தாண்டணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போச்சு சாரு. அதனால ரெடி பண்ணிட்டு எல்லாம் கொல்லிக்கட்டையா சாப்பாடெல்லாம் தாண்டி தீட்டு கழிச்சு எங்க மாமன் எனக்கு மாலையை போட்டு கூப்பிட்டு வருவாவ இனிமேதான். நான் சரி அதான் பார்த்துட்டு அதுக்கப்புறமா போகலான்னு பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஒருபடியாக தலை சுத்துது. வேற என்ன பண்றது? தாய் மாமன் கூட்டு கொண்டு இங்கே விடுவாங்களாக்கோ, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா போங்க, நான் கூட வாரேன். ஐயா வேண்டாம் சரசு, நீ என் கூட வராண்டா, நீ சாப்பிடு, சாப்பிட்டுட்டு நீ பொறுமையா வா. நான் இங்கே சாப்பிட மாட்டேன் பத்தியா, அதான் நான் போய் படுக்கேங்க.
சரி லட்சுமி, அப்போ மாமன் தாய் மாமன் கூப்பிட்டு கொண்டு இங்க வைப்பார்ல ஸ்டேஜில், அதை மட்டும் பார்த்துட்டு பிள்ளைய பார்த்துட்டு அதுக்கப்புறமா போ. வேற சாரு இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வேற நீ பார்க்காம போனேன்னா நல்லா இருக்காது. ம் சரி பார்க்கேன். இன்னொரு 10 நிமிஷம் போல பார்க்க வேண்டியதான், இல்லைன்னா ரொம்ப முடியலன்னா போய் படுத்துக்கிடுவேன். சரி வாங்க, அப்போ போய் அங்கே போய் உட்காருவோம். இங்கே என்ன சாப்பாடு ரெடி ஆகிட்டு தான் இருக்கு, இன்னும் யாருக்கும் சோறு போடிய மாதிரி தெரியல. ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போகிற நேரத்தில் தான் சோறு போடுவாங்களோ என்னமோ. அப்படி இல்லைல, பிள்ளை ஸ்டேஜுக்கு வந்தப்புறம் அவ்வளோ ஒவ்வொருத்தரா போட்டோ எடுப்பாவில்ல, போட்டோ எடுத்துட்டு மொய்யை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பும் போது சாப்பிட்டுட்டு கிளம்புவாவ. அதனால இனிமே தான் போடுவாவ. சரி வாங்க போய் உட்காருவோம். ஆமாம், காலெல்லாம் நல்லா வலிக்குது, எனக்கு என்னமோ காய்ச்சல் வருமோ என்னமோ தெரில.
என் மருமவா எப்படி நல்லா இருக்கணும்.
எங்க அந்த நகையை போட்ட வேண்டியது தானே?
ஆமா, எடுத்துட்டு வந்து போடு.
ஆ இருங்க, நான் தான் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க நீ, நானே எடுத்துட்டு வந்துட்டேன் நகையை. ஆ கொண்டா சாருமதி.
தா ரமணி, நீ போட்டு விடு.
பரவாயில்ல இருக்கட்டுங்க, நீங்களே போடுங்க.
இல்ல இல்ல ரமணி, நீயே போடு.
அண்ணி நீங்கள் வாங்கி போடுங்க. அதான் அண்ணே மாலை போட்டவல்ல, உங்கள் மருமகளுக்கு நீங்கள் தான் போடணும், போடுங்க. ஆ சரி. ஆ சூப்பராக இருக்கு அண்ணி நகை. ஆ நல்லா இருக்காதா பின்ன, என் மருமகளுக்காண்டி நான் பார்த்து பார்த்து செஞ்சதாக்கும், அதனால நல்லா தான் இருக்கும்.
சாருமதி அக்கா மட்டும் அங்கே இல்லைன்னு வைங்க லட்சு, இன்னைக்கு அதை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்போம்.
ஐயே ஆமாக்கோ, அந்த பொம்பளை ரொம்ப மோசம் பத்துக்கிடுங்க. ஆமா நல்ல மோசம். 3 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ணி நகை வாங்கிட்டு வந்த வட்டவையி இவ்வளோ கவுரிங் நகையான்னு கேட்டா அவ வேற தூக்கி கொஞ்சமா செய்வா இவ்வளோல. எனக்கே இந்த வார்த்தையை கேட்டா ஆத்திரமா வருது, வேற அந்த பொம்பளைக்கு ஆத்திரம் வராதா? ஆமாக்க பத்தியில 5 பவுன் நகைன்னா சும்மாவாக்கோ 4 லட்சம் 3.5 லட்சம் மேல இருந்திருக்காது. செய்கிலி சேதாரம்னு எவ்வளவு வந்திருக்கான். அந்த நகையை போய் நீங்கள் கவரிங்னு சொன்னா எவ ஒத்துக்கிடுவா சொல்லுங்க? எவளா இருந்தாலும் கோவப்பட தான் செய்வா. வச்சுங்க பாருங்க, சும்மா தேவையில்லாம அந்த பொம்பளைக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. அது என்ன உங்களுக்கு தெரிஞ்சதா? சும்மா அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிய, நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா எதா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமாலா? போங்க லட்சு, நான் கோவமா போறேன். ஆமா இவ கிளாஸுக்கிட்டு போனாங்க சுவாறு கிடைக்காது பேரு. எல்லாம் நில்லு வாரம்.
எல்லாரும் அப்படியே நில்லுங்க, குடும்பத்தோட ஒரு குடும்ப போட்டோ எடுத்துருவோம்.
ஆமாம் அதுவும் சரிதான், எடுங்க.
இவளா என்ன லட்சு திடீர்னு அவ இவாங்கிய? இது ஒன்னே இல்லலா. லுக்கு வேற எங்கேயோ போகுதே. லட்சு யாரை இப்படி முறைக்குது?
லட்சுமி அக்கா வாங்க எல்லாரும், நம்மளும் எல்லாரும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். லட்சுமியா யார் அது? அந்த நிற்கவல்ல என் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னனே அவியதான். யார் இவளா? வாங்க வாங்க, அடுத்து நீங்கள் வாங்க. எங்க அங்கே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிய? வாங்க நம்ம கீழே போகலாம்.
ரமணி இது
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கிடலாம், நீங்கள் முதல்ல கீழே வாங்கன்னு.
ஆ சரி சரி வா.
லட்சு வாங்க, சாருமதி அக்கா போட்டோ எடுக்க கூப்பிடியாவ, சீக்கிரம் போட்டோ எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். ஆமா அந்த பிள்ளை எல்லாம் எங்க போச்சு? ஒன்னையும் காணோம்.
அதுவெல்லாம் அப்புறமா போட்டோ எடுக்கட்டும். நம்ம முதல் சாருமதி அக்கா கூட ஒரு போட்டோவை எடுத்துக்கிடுவோம். வாங்க வாங்க.
ஆமா அதுவும் சரிதான், வாங்க அவிய வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காவ. ஆமாடா நேர காலத்துல ஒரு போட்டோ எடுத்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போலாம், வாங்க வாங்க.
ரமணி தாய் மாமன் சீரு செய்யறான்னா அப்ப சாருமதிக்கு அண்ணனோ தம்பியோ தான் இருக்கும் இந்த ஆளு. அப்ப இது ரமணி சொந்தக்கார வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோமா ஃபங்க்ஷனுக்கு?